ஆனால் i3 plus படா தோஸ்து போட்டிருக்கேன் பாருங்கள், 2023 மாடலில், Trichy number, single owner, insurance முடிஞ்சு எஃப்சி கரண்ட்டில் இருக்குண்ணே. ஒரு 8 லட்ச ரூபாயை உடச்சி இந்த வண்டி நடக்கும். ஒரு 7.90, 7.80 கூட கிடைக்கும். 7.75 ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணலாம். 10 ரூபா கமிஷன் ஆகுமுண்ணே. திருச்சி லொக்கேஷன், திருச்சி மீடியேட்டர் தகவல் ஐடியா உள்ளங்க. ஆனால் i3 plus படா தோஸ்து போட்டிருக்கேன் பாருங்கள், 2023 மாடலில், Trichy number, single owner, insurance முடிஞ்சு எஃப்சி கரண்ட்டில் இருக்குண்ணே. ஒரு 8 லட்ச ரூபாயை உடச்சி இந்த வண்டி நடக்கும். ஒரு 7.90, 7.80 கூட கிடைக்கும். 7.75 ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணலாம். 10 ரூபா கமிஷன் ஆகுமுண்ணே. திருச்சி லொக்கேஷன், திருச்சி மீடியேட்டர் தகவல் ஐடியா உள்ளங்க. ஆனால் i3 plus படா தோஸ்து போட்டிருக்கேன் பாருங்கள், 2023 மாடலில், Trichy number, single owner, insurance முடிஞ்சு எஃப்சி கரண்ட்டில் இருக்குண்ணே. ஒரு எட்டு லட்ச ரூபாயை உடச்சி இந்த வண்டி நடக்கும். ஒரு 7.90, 7.80 கூட கிடைக்கும். 7.75 ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணலாம். 10 ரூபா கமிஷன் ஆகுமுண்ணே. திருச்சி லொக்கேஷன், திருச்சி மீடியேட்டர் தகவல் ஐடியா உள்ளங்க.